அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனல் UTO ஒரு ஸ்பேஸ் விட்டி டிவின்னு போடுங்க. Universal temple organisation TV. நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்றைக்கி நாலு யங்ஸ்டர்ஸ் நம்ம டீமோட ஜாயின் பண்ணியிருக்காங்க. So we are so glad to welcome them all. Hi, இவங்க பேர் சொல்லுங்கப்பா. கிருஷ்ணராஜ. அவங்க பேர் கிருஷ்ணா. உங்கள் பேர் சொல்லுங்கள். வல்லரசு. மேம் கிருத்திகா. மேம் ஆகாஷ். இவங்க நாலு பேருமே நம்ம கிரிவலத்துக்காக ஆஹ், இந்த திருவண்ணாமலைக்கு வந்திருக்காங்க. எல்லாருமே படிச்சுட்டு இருக்காங்க. ஆஹ், எல்லாருமே அவங்க நினச்சது நடக்கணும். அவங்க வேண்டிக்கிட்டது நிச்சயமாக சீக்கிரமாக அவங்களுக்கு கைக்கூடி வரணும். அவங்க எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும். நிறைய அவங்க என்ன வேண்டிக்கிட்டாங்களோ நிச்சயமாக இவங்க எல்லாருமே பார்த்தா ஆஹ், நல்ல ஒரு கலெக்டராகவோ ஐஏஎஸ் ஆகவோ ஐபிஎஸ் ஆகவோ அவங்க என்ன நினச்சி டாக்டராகவோ என்ன வேண்டிக்கிறாங்களோ அது எல்லாமே நிச்சயமாக நடக்கணும் நம்ம மனசார வேண்டிக்கிறோம். நீங்கள் எதாவது கிருத்திகா எதாவது சொல்கிறியா?
இல்ல.
எதை எவ்வளோ நாளாக வந்துட்டுருக்கப்பா இங்கே?
நான் ஜான்வரியிலேருந்து கண்டினியூ மந்த்ஸ் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே வந்து.
கண்டினியூஸாக வந்துட்டுருக்கியா? எப்படி உனக்கு படிச்சிட்ருக்க, ஆனால் எப்படி இதில் தோணுச்சு?
எனக்கு அது டெம்பிள் வர்றது கொஞ்சம் பிடிச்சிருக்கு, பாசிட்டிவ் வைபா இருக்கு, அதனால வரேன்.
ஆ, அதனாலயா? ஆ, வீட்டில் எல்லாரும் எப்படி?
ஓகே தான் அவங்களுக்கு. இந்த நல்ல விஷயத்துக்காக வர்றது ஓகே தான்.
ஓகே ஓகே தான், சந்தோஷம்ப்பா. நீங்கள் எப்படி புதுசாக வரீங்க?
இப்போ நான் ஒரு டூ மந்த்ஸாக வந்துட்டு இருக்கேன்.
எவ்வளோ நாளாக வந்துட்டுருப்பீங்க?
இப்போ ஒரு டூ மந்த்ஸ்.
ஆ சரி, ஏதாவது உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்கா லைஃப்பில்?
ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து வைப் பண்றோம் ஜாலியா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சரி, சூப்பர். நீங்கள்?
டெய்லி எங்கேயும் வந்துட்டு போற மாதிரி.
ஆ ஆ ஏழு மாசமா? சூப்பர். ஆ, நீங்கள் த்ரீ மந்த்ஸாக வந்துட்டுருக்கீங்க. Okay, super. இப்போ இருக்க பசங்க எல்லாருமே வந்து not interested in temple and all. இல்லை, நீங்களாம் வந்து பார்க்கும்பொழுது so much impressive and so much of expectations. ஆனால் ரொம்ப சந்தோஷம். Thanks a lot for joining with us. All the best for your career. Thank you so much.
Thank you thank you so much.
Bye.
Thank you for YouTube channel.
Thank <laughs> thank you so much friends. Thank you. Bye. Like பண்ணுங்க, ஷேர்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. <laughs> I love you all. Thank you so much.